Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. Jailer second part, Rajini sir ஒரு படம் ஒரு அடுத்த ரெண்டாம் பாகமாக அவர் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது ரஜினி சார் கன்வின்ஸ் பண்ணுறது. பாஷா செகண்ட் பார்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணியிருந்தாரு அந்த படத்தோட டேரக்டர். ஆனால் ரஜினி சார் அது ஒரு மேஜிக், அதை தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே போல அடுத்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமான சந்திரமுகி, அதுக்கு செகண்ட் பார்ட் எப்படியோ ரஜினி சார் வச்சு எடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பி வாசு அவர்கள் எவ்வளவு முயற்சித்தாரு. ரஜினி சார் அது வேணாம்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா ராகவா லாரன்ஸ் வச்சு அவர் படம் எடுத்தார். அதே போல ரஜினி சார் கன்வின்ஸ் பண்ண ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் மட்டும் தான். எந்திரனுக்கு அப்புறமேட்டா 2.0 படம் வந்து அவர் நடிச்சிருந்தாரு. 2.0 படம் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய உச்சக்கட்ட ஒரு வசூலா இருந்திருக்கு சாதனையில. அதே போல அதுக்கு அடுத்தது ஜெயிலர், அந்த படம் வெற்றிக்கு அப்புறமேட்டா நெல்சன் அவர்கள் செகண்ட் பார்ட்டை ரஜினி சார் கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னா யோசிச்சு நீங்க பார்க்கணும். சரி, இந்த படத்தோட கதைக்களம் அப்படி என்னவா இருக்க போகுது, என்ன சொல்லி அவர் கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட கதைக்களம் இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்ப வந்து யூகிக்கக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் வந்தாலுமே கூட இப்ப லேட்டஸ்டான தகவல் இப்ப என்ன உலாவின்னு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட அந்த கிளைமேக்ஸ்ல வில்லன் வந்து சொல்லுவாரு, இது ஒரு பெரிய நெட்வொர்க், யார் எங்கேருந்து வந்து உன்னை தாக்குவான்னு தெரியாது, இது பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய் அங்கிருந்து தான் கதையை கண்டினியூ ஆக போகுது, அங்கிருந்து தான் கதை வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ ரஜினி சார் அதுக்கு மட்டும் அந்த நெட்வொர்க் பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய பெரிய வில்லன்கள் டான்கள்லாம் வந்து இவர்கிட்ட மோதும் போது அங்கேருந்து அவர் எப்படி அதை கையாளுறாரு, அங்கேருந்து அவர் குடும்பத்தை அவர் எப்படி காப்பாத்துறாருன்றது தான் இந்த படத்துடைய சாராம்சமா இருக்கும். ஆனா அந்த டிராவல்ல இது வந்து சீக்குவல் தான். சரி, அந்த டிராவல்ல போயின்னு இருக்கும்போது அங்கங்க ரஜினி சார் தன்னுடைய பழைய நண்பர்கள், பழைய அந்த அவருடைய பாஸ்ட் லைஃப்பை பத்தி அவர் வந்து யோசிச்சு பார்க்குற சீனா இருக்கட்டும், நினைச்சு பார்க்கக்கூடிய சீன்ஸ்லாம் வந்து பிளாஷ்பேக் கண்டிப்பாக இருக்கு. இந்த படத்துலயும் ரஜினி சார் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் போலவே எங்க கெட்டப்ல வருவாரு. ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து பிளாஷ்பேக் காட்சிகள்லாம் காட்ட போறாங்க. ப்ரீக்வல், அதாவது ஜெயிலருக்கு முன்னாடி நடந்த அவருடைய இளமை காலத்துல அவர் எப்படி இருந்தாரு, எப்படி எல்லாம் வில்லன்கள் வந்து கையாண்டாருன்றதை காட்ட போறாங்க. குறிப்பா மோகன்லால் கேரக்டரும் ராஜ்குமார் கேரக்டரும் ரெண்டு பேருமே இந்த படத்துல நடிப்பாங்கன்னு, அவங்க எப்படி வந்து ஒரு குற்றவாளியா இருந்திருப்பாங்க, அவங்களும் வந்து தப்பு பண்றவங்களா தான் இருந்திருக்காங்க. ஆனா ரஜினி சாருக்கு எப்படி வந்து அவர் ஃப்ரெண்டா மாறினாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு எப்படி உருவாகுச்சு அப்படின்ற காட்டக்கூடிய அதை விளக்கக்கூடிய காட்சிகளும் இருக்கும் இந்த படத்துல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷுவல் ட்ரீட்டா தான் இருக்க போகுது ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.